தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
Pakistan-இல் உள்ள சிறுபான்மையின வழிபாட்டு தலங்களின் பராமரிப்பு குறைவடைந்து உள்ளதை காட்டும் முக்கியமான அறிக்கை ஒன்றை அந்நாட்டு நாடாளுமன்ற குழு முன்பு சமர்ப்பித்துள்ளது. Pakistan-இல் மொத்தம் ஆயிரத்து எண்ணூற்று பதினேழு இந்து கோவில்கள் மற்றும் சீக்கிய குருத்வாராக்கள் இருந்தாலும் தற்போது முப்பத்தி ஏழு தலங்கள் மட்டுமே செயல்படுகின்றன என அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சிறுபான்மையினர் பாதுகாப்பு குழு தலைவர் டானிஷ் குமார் தெரிவிக்கையில், அரசமைப்பின் அடிப்படையில் சிறுபான்மையினருக்கு வழங்கப்பட்ட உரிமைகள் மற்றும் பாதுகாப்பு நடைமுறைக்கு வர வேண்டும் என வலியுறுத்தினார். நீதி, சமத்துவம் மற்றும் பாதுகாப்பை உறுதிப்படுத்தும் வகையில் கொள்கை சீர்திருத்தங்கள் அவசியம் என அவர் குறிப்பிட்டார். இதைத் தொடர்ந்து எம்பி ரமேஷ்குமார் வன்க்வானி கோவில்கள் மற்றும் குருத்வாராக்களை பராமரிக்கும் சொத்து மீட்புக் குழு தனது பொறுப்பை கைவிட்டு விட்டதாக குற்றம் சாட்டினார். இந்த குழுவின் தலைமை பதவி முஸ்லிம் அல்லாத நபரிடம் வழங்கப்பட்டால் மட்டுமே புறக்கணிக்கப்பட்ட மத சொத்துக்களை சரியாக பராமரிக்க முடியும் எனவும் அவர் தெரிவித்தார். பாரம்பரிய தலங்களை பாதுகாக்க உடனடி நடவடிக்கை தேவை என்றும் வலியுறுத்தினார். பின் பேசிய எம்பி கேசோ மால்கேல் தாஸ், இந்தியா பாகிஸ்தான் பிரிவினைக்கு பிறகு பெரும்பாலான கோவில்கள் மற்றும் குருத்வாராக்கள் கைவிடப்பட்டதையும் அப்பகுதிகளில் வாழ்ந்த இந்துக்கள் மற்றும் சீக்கியர்கள் இந்தியாவுக்கு இடம்பெயர்ந்ததையும் நினைவூட்டினார். மேலும் கல்வித்துறையில் சிறுபான்மையினருக்கான சீர்திருத்தங்களை மேற்கொண்டு வெறுப்பை தூண்டும் பாடங்களை நீக்க வேண்டும் என்றும் கல்வி உதவித்தொகை மற்றும் வேலைவாய்ப்பு இடஒதுக்கீடு வழங்கப்பட வேண்டும் என்றும் பரிந்துரைக்கப்பட்டுள்ளது.